Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு இரண்டு மாதங்களில் தீர்வு. அருகலை இழப்பீடு பெற்ற முன்னாள் எம்பிக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட போகும் மாற்றம். பாடசாலை அதிபரை கடத்தி சென்று தாக்குதல், ஆணும் இளம் பெண்ணும் கைது. முச்சக்கர வண்டி லொரி மோதி ஒருவர் பலி, மூவர் படுகாயம். மரக்குற்றிகள் வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. அனுர அரசுக்கு மீண்டும் ஒரு சவால், எச்சரிக்கும் கல்வித்துறை. ஒரு மாத காலமாக மின்சார வசதியின்றி இருளில் மூழ்கியுள்ள விவசாய கிராமம். நுவரெலியா தலவாக்கலை மார்க்கத்தில் ஈடுபடும் தனியார் பஸ்ஸில் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளை. தொடர்பான விரிவான செய்திகள். இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டுகளை விநியோகம் செய்வதன் மூலம் கடவுச்சீட்டு வரிசையை படிப்படியாக இரண்டு மாதங்களில் குறைக்க முடியும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் நாளொன்றுக்கு நான்காயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்க முடியும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் ஓய்வு பெற்ற பணியாளர்களை மூன்று வேலை நேரங்களில் பயன்படுத்துவதன் மூலம் இந்த திட்டத்தினை செயற்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடவுச்சீட்டு பெற வரும் மக்களின் பாதுகாப்பிற்காகவும் திணைக்களத்துக்குள் புதிய போலீஸ் சோதனை சாவடியை நிறுவுவதற்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரகலய போராட்டத்தின் போது தங்களது வீடுகள் சேதமாக்கப்பட்டதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து பாரியளவில் இழப்பீட்டை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பேராதனை போதனா வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த காலங்களில் இழப்பீடுகளை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான தகவல்கள் தற்போது கிடைத்துள்ள நிலையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன.
அத்துடன் குறித்த மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு தகவல் வழங்கியுள்ளனரா என்பது தொடர்பில் கண்டறியப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவிற்கு எதிராகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொழும்பில் இடம்பெற்ற பாரிய போராட்டமே அறகலய போராட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் குறிப்பாக இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காகவும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வரவேற்பிடத்தை மறு வடிவமைப்பு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க பிஐஏக்கு விஜயம் செய்ததை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் தவிசாளர் ஓய்வு பெற்ற ஏஆர் சீப் மார்ஷல் ஹர்ஷா அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். அதன்படி நெரிசலை குறைக்க ஏடிஎம் இயந்திரங்களை இடமாற்றம் செய்தல் மற்றும் அதிகரித்தல், மிகவும் விசாலமான மற்றும் வரவேற்கத்தக்க சூழலை உருவாக்க வரவேற்பிட பகுதியை விரிவுபடுத்துதல், சுற்றுலா பயணிகளுக்கு உதவ ஒரு மைய பயண தகவல் கவுண்டரை நிறுவுதல் ஆகியவை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சுற்றுலா பயணிகள் அன்புடன் வரவேற்கப்படுவதையும் வருகையின் போது உதவப்படுவதையும் உறுதி செய்யும் தவிசாளர் ஓய்வு பெற்ற ஏஆர் சீப் மார்ஷல் ஹர்ஷா அபேவிக்ரம இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முனையம் திறக்கப்படும் வரை விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கும் அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கையை நிர்வகிப்பதற்கும் ஏஏஎஸ்எல் மேற்கொண்ட முயற்சிகளின் ஒரு பகுதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை அதிபர் ஒருவரை ஜீப் வாகனத்தில் கடத்தி சென்று வீடொன்றில் அடைத்து வைத்து தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் ஆசிரியர் உட்பட இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக பியகம போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் கம்பகா பியகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சேம்பலாபே பிரதேசத்தில் உள்ள விகாரி ஒன்றுக்கு அருகிலுள்ள பாடசாலையின் அதிபரே கடத்தப்பட்டுள்ளார். பியகம போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஏழு வயதுடைய ஆசிரியரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை அதிபரும் கைது செய்யப்பட்ட ஆசிரியரும் ஒரே பாடசாலையில் கடமையாற்றுவதாகவும் முன்விரோதம் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பியகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொலனறுவை தீப உயன பூங்காவிற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக பொலனறுவை போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியொன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்துள்ளதுடன் அதில் பயணித்த மூவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
லொரியிலிருந்து மரக்குட்டிகள் வீழ்ந்ததில் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாகவும் எகடஉயன போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் வஸ்கடுவ கப்பகேன பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடையவர் ஆவார். சம்பவத்தன்று இவர் லொரியிலிருந்து மரக்குட்டிகளை இறக்கிக் கொண்டிருந்த போது லொரியிலிருந்து இரண்டு மரக்குட்டிகள் குறித்த நபரின் மீது வீழ்ந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எகட உயன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி சேவையில் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க ஒன்றியத்திற்கும் கல்வி அமைச்சுக்கும் இடையே இன்று பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பாடசாலை கல்வித்துறையில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் கல்வி அமைச்சும் பொது சேவை ஆணைக்குழுவும் ஒன்றிணைந்து தீர்மானம் ஒன்று மேற்கொண்டுள்ளதோடு குறிப்பாக வரவு செலவு திட்டத்தில் இதற்கான தீர்வு முன்வைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர் பற்றாக்குறை, ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு அதற்கான தீர்வு நடைமுறையில் முன்வைக்கப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் வசித்து வரும் மக்கள் கடந்த ஒரு மாத காலமாக மின்சார வசதியின்றி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவு பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. இதனால் அங்கு வசிக்கும் மக்கள் சுத்தமான குடிநீரின்றியும் போக்குவரத்துக்குரிய பாதைகள் சேதமடைந்து காணப்படுவதுடன் காட்டு யானை அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். இதேபடி தற்போது அந்த பகுதியில் பெரும்போக வேளாண்மை அறுவடை மேற்கொண்டு வருவதன் காரணமாக விவசாயிகள் இரவு வேளைகளிலும் தங்களது பணிக்காக சென்று வருகின்றனர். இந்நிலையில் வெள்ள அனர்த்தத்தினால் சேதமடைந்த மின்சார கம்பங்களை திருத்தும் பணி கடந்த ஒரு மாத காலமாக நடைபெறுவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த விடயம் தொடர்பில் மக்கள் பிரதிநிதிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் விரைவில் துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் சேவையில் ஈடுபடும் தனியார் பஸ்ஸில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பெறுமதி வாய்ந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. நுவரெலியா பிரதான பஸ் தரிப்பிடத்திலிருந்து தலவாக்கலை நோக்கி புறப்பட்ட தனியார் பஸ்ஸில் நானுஓயா பிரதான நகரில் அமைந்துள்ள தரிப்பிடத்தில் நிறுத்தி பஸ்ஸில் ஏறியவர்கள் பஸ்ஸின் பின்பகுதியில் உள்ள டிக்கியில் வைத்திருந்த சில பயணிகளின் பெறுமதி வாய்ந்த அத்தியாவசிய பொருட்களை கொள்ளையிட்டுக் கொண்டு நானுஓயா கிளரண்டன் பகுதியில் இறங்கி சென்றுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இவ்வாறு பொருட்களை கொள்ளையிட்டுக் கொண்டு பஸ்ஸின் டிக்கி கதவினை உரிய முறை மூடாமல் சென்றமையினால் சுமார் இருநூறு மீட்டர் தூரம் சென்றதன் பின்னர் குறித்த பஸ்ஸின் பின்னால் வருகை தந்த வேனின் சாரதி ஒருவர் பஸ்ஸை முந்தி சென்று பஸ் சாரதியிடம் பின்பகுதியில் உள்ள டிக்கி கதவு திறந்து இருப்பதை தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் பஸ்ஸினை நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் வீதியோரமாக நிறுத்தி சாரதி, நடத்துனர் மற்றும் பயணிகள் இறங்கி பார்த்தபோதே டிக்கியில் வைத்திருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் அருகில் இருந்த நானுஓயா போலீஸ் நிலையத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி சம்பவ இடத்துக்கு வரவழைத்து பஸ்ஸில் பொருட்கள் வைத்தவர்கள் தங்களுடைய முறைப்பாட்டுகளை பதிவு செய்துள்ளனர். இதில் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படும் போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் இருந்து மாலை நேரங்களில் பஸ்ஸினை பயன்படுத்தும் பயணிகள் சிலர் தொடர்ந்து இவ்வாறான சமூக சீர்கேடான நாசகார செயற்பாடுகளை செய்து வருவதாகவும் இது தொடர்பில் நானுஓயா போலீஸ் நிலையத்திற்கு அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.